Hi, hello, welcome to Chander's Kitchen. இன்றைக்கி ஒரு மட்டன் முருங்கைக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஒன் கேஜி மட்டன். இது ஒரு நாலு மீடியம் சைஸ் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே குக்கரை வச்சுருக்கேன். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி ஆயில். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் சேர்த்துக்கலாம். அந்த ஆயில் சூடாயிட்ட உடனே நீங்கள் மசாலா சேர்ப்பீங்கன்னா பட்டை லவங்கம் சோம்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஒரு ரெண்டு கீட்டு கருவேப்பிலை, உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். நல்லா வெங்காயம் கண்ணாடி பதம் மாதிரி வதங்கிட்ட அப்புறம் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஜிஞ்சர் கார்லிக் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ரெண்டு table spoon ginger garlic paste. அதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்க போகிறேன். அதுவும் வதங்கிடுச்சு. தக்காளியும் மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
அஞ்சு
டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். அதுலேயே தனியாவும் இருக்குது. இதை ஒரு ரெண்டு கலர் கலரிடுங்க. கலரிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் நான். இது மூடி நான் வெயிட் போட்டுற போகிறேன். அது சத்தம் வந்துட்டு நம்ம குறைச்சிடலாம். குறைச்சி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நான் இப்போ குறைச்சிட்டேன். குறைச்சிட்டு இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட போகிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட போகிறேன். ப்ரெஷரும் போயிடுச்சு. திறந்துட்டு நம்ம இப்போ இந்த முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா கொதிக்குது. இந்த முருங்கைக்காவை ஆட் பண்ணிட போகிறேன். முருங்கைக்காய் நல்லா குக் ஆகிட்ட அப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். சும்மா தான் மூடுறேன் நான், வெயிட்டெல்லாம் போடல. நல்லா கொதிக்குது. இப்போ குறைச்சிடுங்க, தீயை குறைச்சிட்டு மூடி வச்சிருங்க ஒரு கலர் கலரிட்டு. செவன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம் முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு. நல்லா வெந்துட்டுருக்கு முருங்கைக்காய். கொத்தமல்லி போட்டு ஒரு ரெண்டு கொதி கொதிச்சுட்டு கொ கொதிச்சோன்னே நிறுத்திடலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை லிட் போட்டு வைக்க போகிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குறைச்சி. எண்ணெயெல்லாம் நல்லா மேலே கட்டி வந்துருச்சு. மட்டன் முருங்கைக்காய் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட போகிறேன். மட்டன் அது மட்டன் குழம்பு ஆயிடுச்சு. அங்கே ரசம் கொதிக்குது பக்கத்தில். இன்றைக்கி சண்டே சமையல் இதுதான். லன்ச் ஆயிடுச்சு. இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் சமையல். முருங்கைக்காய் போட்டு மட்டன் மட்டன் குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரசம் சாதம் சாப்பிடலாம் வாங்க.